என்றைக்கு வாக்காளர் பட்டியலில் புகைப்படம் ஒட்டப்பட்டதோ, வாக்காளர் அடையாள அட்டை கொடுக்கப்பட்டதோ, கள்ள ஓட்டு போடுவது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தடுக்கப்பட்டது. இதெல்லாம் இருபத்தஞ்சு வருஷமா தமிழ்நாடு வாக்காளர் இந்தியாவுடைய வாக்காளர் பட்டியலில் புகைப்படம் ஒட்டப்பட்டிருக்கிறது, வாக்காளர் அடையாள அட்டை தரப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் வந்த பிறகும் திமுக கள்ள ஓட்டு போட்டுடுச்சுன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா ஒன்னும் அந்த கட்சி கையாலாகாத கட்சியா இருக்கணும், இல்ல அந்த பூத் ஏஜென்ட் மேல அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கணும். ஏன் நாளைக்கு பதில் சொல்லுங்க,
கருத்து ரீதியா பேசுங்க. கையால் ஆகாத, காலால் ஆகாத, என்ன அது என்ன அது வார்த்தைகள் எனக்கு தெரியல.
வேற என்ன சொல்லணும்? இல்ல உங்களோட உங்களை உங்களை புகழ்ந்து பேச நான் வந்து உட்கார்ந்து இருக்கேன்.
அன்பார்லிமெண்டரி வேர்ட்ல நீங்க பேசுறதா நாங்களும் பேசுவோம்.
இது பான் பார்லிமெண்ட் பாட்டு கிடையாதுங்க.
நெறியாளர் வந்து மறைமுகமா ரசிச்சுக்கிட்டு இருக்காரு.
எடப்பாடியை புகழ்ந்து பேசுறதுக்கு நீங்க வந்திருக்கீங்க.
இதை வந்து கேட்கணும்ல. அது என்ன இல்லைங்க, அது என்னங்க கையாலாகாத என்ன என்ன மாதிரியான கருத்துக்கள் அது எனக்கு எனக்கு தெரியல.
நீங்க பாருங்க, முதல்ல இந்த மாதிரி சொல்றத நீங்க நிறுத்துங்க பாரதி. நீங்க இந்த மாதிரி சொல்றா என்ன ரசிக்கிறேன்னு சொல்றீங்க. நீங்க நீங்க இங்க இங்க வர்றது எங்களை அட்டாக் பண்றதுக்கு தான் வந்துட்டு இருக்கிறீங்களா?
நீங்க கேட்கணும்லங்க, நீ நீங்க கேட்கணும்லங்க.
என்ன கேட்கணும்?
என்ன ஒரு வார்த்தை சொல்றாரு, என்ன கையால் ஆகாத?
என்ன கேட்கணும்? நீங்க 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 என்ன நீங்க எதுவுமே
நீங்க கையாலாகி அங்க கள்ள ஓட்டு போட்டதுதாங்க பிரச்சனை. இப்ராஹிம் கலீலுல்லா ஆர்டர் போட்டாருன்னு நான் சொல்றேன்.
என்ன பதில் சொல்ல விடுங்க.
நீங்க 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 என்ன
பாரதி பாரதி நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க பாரதி.
வாங்க, நம்ம எஸ்ஐஆர் பேசுவோம்.
சார்,
பதில் சொல்ல
எஸ்ஐஆர்
நீங்க வந்து
இந்த நேரத்துல
எதிர்க்க வேண்டிய அவசியம்
நீங்க வந்து
பேசுங்க.
என்னங்கிறத பத்தி பேசுவோம்.
கண்ட்ரோல் பண்ணணுங்க.
அவர் பேசுறாதான் அது
அவர் என்ன கையாலாகாதன்னு வார்த்தை வந்து தவறான அன்பார்லிமெண்டரி வேர்டா இல்லையா?
கையாலாகாதங்கிறது ஒரு பெரிய அன்பார்லிமெண்டரி வார்த்தை.
அது ஒரு அன்பார்லிமெண்டரி
முடியாததான்.
என்ன அடிக்கணுமான நீங்க அதான்
பேசுறாரு, கையாலாகாதன்னு சொல்றாரு, தவறுங்க.
ஆமா, அவர் அதுக்கு விளக்கம்
இந்த
பொய் பொய்யா பேசிட்டு
கொடுக்குறாருங்க.
வார்த்தை இந்த
விடுங்க
இருக்கீங்க.
வார்த்தை வந்து தவறுங்க. நீங்க சுட்டி காட்ட வேண்டியது உங்களுடைய கடமை, உங்களுடைய வேலையை
தோழர், அவர் விளக்கம் கொடுக்குறாரு, அவர் அதை பத்தி பேச வர்றாரு, பேசுங்க.
என்ன கையாலாகாதன்னு எங்கேயுமே பேசுறது இல்லையா?
அதான். அன்பார்லிமெண்டரி வேர்டை பேசுவாரு, நாங்க உட்காந்து வச்சுக்கிட்டு இருக்கணுமா அதை?
அதெல்லாம் அன்பார்லிமெண்ட் கிடையாது. அதெல்லாம் ஒண்ணும் அன்பார்லிமெண்ட் கிடையாது.
அன்பார்லிமெண்ட்ல இல்ல.
முதல்ல சொல்லுவாரு தற்காலிக பொதுச் செயலாளர் பாரு.
நீங்க இதே வார்த்தையை நீங்க பல இப்ப நீங்க பேசும்போது பேசலையா கையாலாகாதுன்ட்டு
என்ன ஏன் நான் இந்த இந்த வார்த்தையை
ஐயா என்ன பேச ஐயா என்ன பேச
நீங்க சொன்னீங்க என்ன?
பயன்படுத்தலையே?
விடுறீங்களா?
நான் எந்த இடத்துலையும் பண்ணலையே.
ஐயா என்ன பேச ஐயா சொல்லுங்க, அவர் அமைதியா இருக்க சொல்லுங்க.
கையாலாகாதங்கிற வார்த்தை நான் பயன்படுத்த.
நான் பேசி முடிச்ச பிறகு ஒரு சொல்ல அன்பார்லிமெண்ட் வார்டெல்லாம் அதிமுக சொல்லக்கூடாது
அவரு அவருடைய ரொட்டீன் பிராக்டிஸ் இது. அவர் யாரையுமே பேச விட மாட்டாரு
திமுக அதை பத்தி பேசக்கூடாது. இன்வென்ஷனே நீங்க தான், டிக்ஷனரியே நீங்க தான், நீங்க பேசக்கூடாது.
சார். உங்க உங்க எம்ஜிஆருக்கு தலைவர் எங்க தலைவர் தான், அதுக்காக
நீங்க டிக்ஷனரியே நீங்க தான். உங்களுக்கு நீங்க இல்ல, அண்ணா பேரறிஞர் அண்ணா தான் எங்களுக்கு தலைவர். நீங்க அண்ணா சரியா கிளைம் பண்ணாதீங்க.
அப்படியா? எழுபத்தி ரெண்டு ஒண்ணுங்க.
சார். ஒரு நிமிஷம் இருங்களேன், அவர் பேசி முடிச்சுட்டு நீங்க பேசி முடிச்சிருங்க சார், அப்புறம் பேச சொல்றேன் நான் அவங்கள.
You are not the sole proprietor. எப்படிங்க
நீங்க பேசி முடிச்சிருங்க. நான் அவர் சொன்னதுக்கெல்லாம் கவுண்டர் சொல்லி கவுண்டர் சொல்லிருங்க சார்.
அவர் தவறா பேசினாருன்னு நான் சொன்னேன்.
நான் அப்புறம் நீங்க சொல்லி முடிச்சிருங்க பாரதி.
நீங்க இல்ல, நீங்க ஒன் சைடா நீங்க ஒன் சைடா பேசுறதா இருந்தா என்னை கூப்பிட வேண்டாங்க, தயவு செய்து மன்னிச்சிருங்க.
நீங்க வர வேணாம் பாரதி.
என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அதுக்கெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
நீங்க இப்படியே யாரையும் பேச விட மாட்டீங்க. நீங்க வர வேணாம். நீங்க போலாம், கிளம்புங்க. நீங்க கிளம்புங்க, நீங்க கிளம்புங்க, கிளம்புங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, கிளம்புங்க.
அதாவது மாற்று கருத்தை
பாரதி உட்காருங்க, விஷயத்தை பேசுங்க, சாரை பத்தி பேசுங்க, சாரை பத்தி பேசுங்க.
இல்ல இல்ல சார், அவர் போட்டு சார், அவர் யாருமே பேச விட மாட்டார். நீங்க கிளம்புங்க, நீங்க
பேசக்கூடாதுன்னு நீங்க சொல்றப்ப
ஒரு ஒரு மாநில கட்சி,
கிளம்புங்க பாரதி. நீங்க யாரையுமே பேச விட
இல்லைங்க,
ஒரு தமிழ்நாட்டு ஒரு ஆண்ட
மாட்டீங்க, நீங்க போகலாம்.
பேசுறாரு, நான் அதை சுட்டி காட்டாம வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்க முடியுமா?
கட்சியோட ரெப்ரசன்டேட்டிவா நீங்க வர்றீங்க. நீங்க சாரை வந்து ஆதரிக்கிறீங்கிறது தவறுன்னு நாங்க சொல்றோம்.
இல்ல இல்ல சார், அவருக்கு யாரையுமே பேசவே விட மாட்டேங்கிறார் சார். அவர் போகட்டும் சார், ஒன்னும் பிரச்சனை இல்லைண்ணே.
நீங்க பேச.
அவர் போகட்டும், தாராளமா போகட்டும்.